வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்றைக்கி பார்க்க போகிற பாடல் வண்ண உலகம். சின்ன சின்ன தக்காளியாம் சிவப்பு வண்ண தக்காளியாம், சின்ன சின்ன தக்காளியாம் சிவப்பு வண்ண தக்காளியாம், கா காவென கரையுமாம் கருப்பு வண்ண பறவையாம், கா காவென கரையுமாம் கருப்பு வண்ண பறவையாம், கடலும் வானமும் நீளமாம் இரண்டும் எட்டா தூரமாம், கடலும் வானமும் நீளமாம் இரண்டும் எட்டா தூரமாம், பூனை திருடி குடிக்குமாம் பாலின் வண்ணம் வெள்ளையாம், பூனை திருடி குடிக்குமாம் பாலின் வண்ணம் வெள்ளையாம். முயலுக்கு பிடித்த உணவாம் ஆரஞ்சு வண்ண கேரட்டாம், முயலுக்கு பிடித்த உணவாம் ஆரஞ்சு வண்ண கேரட்டாம், பிள்ளை மொழி பேசுமாம் பச்சை வண்ண கிளியாம், பிள்ளை மொழி பேசுமாம் பச்சை வண்ண கிளியாம், தின்ன தின்ன தித்திக்கும் மஞ்சள் வண்ண மாம்பழம், தின்ன தின்ன தித்திக்கும் மஞ்சள் வண்ண மாம்பழம். இந்த வண்ணங்கள் போலவே இன்னும் நிறைய இருக்குவே, இந்த வண்ணங்கள் போலவே இன்னும் இருக்கு நிறையவே.